நீ உங்களை பார்த்து சொல்றேன், சில நேரம் நீ உடைக்கப்படுறது நல்லது, சில நேரம் நீ நிந்திக்கப்படுறது நல்லது. சில நேரம் ஆண்டவர் சில சில்லுகளை வாழ்க்கையிலிருந்து உடைக்கிறார், சில மனிதர்கள் எடுக்கிறார், சில உறவுகளை கர்த்தர் பிரிக்கிறார், சில காரியங்கள் உன் வாழ்க்கையை விட்டு போகுது, பணம் போகுது, பொருள் போகுது, உறவுகள் போகுது, அது போகுது, இது போகுது. ஏய், கவலைப்படாத, தூக்கி வீசிட்டு சொல்லு, அது என் நன்மைக்கு கர்த்தர் செய்கிறார். புடமிட்ட பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். காரணம் என்ன தெரியுமா? என் ஆண்டவர் என்ன உயரத்துல வைக்கிறதற்காக தான் இப்படி பண்ற. ஆமா ஆமா ஆமா, ஒரு உயரமான ஒரு இடத்துக்கு என்னை கொண்டு போய் ஆசீர்வதிக்கிறதுக்கு தான். என்னை மனிதர்கள் ரசிக்கிறதுக்கு. எந்த வாய் உன்னை வேண்டான்னு சொல்லிச்சோ, எந்த வாய் உன்னை தூக்கி வீசுச்சோ, எந்த வாய் நீ அதுக்கு லாக்கி இல்லைன்னு சொல்லிச்சோ, அவங்க முன்பதாகவே ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள வைக்கிறதுக்கு. ஏ என்னப்பா இவன் இவ்வளவு அழகா இருக்கிறான், என்னப்பா ஆண்டவர் இவனை இவ்வளவு அழகா வைச்சிருக்கிறாரு. காரணம் என்ன தெரியுமா? அந்த அளவுக்கு உடைக்கப்பட்டிருக்கிறேன்.